ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுற விஷயம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு அந்த சான்ஸ் கிடைச்சிருக்கலாம், சில பேருக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். பறந்து விரிஞ்ச இந்த உலகத்தை சுற்றி பார்க்குறதுக்கான நேரத்தையும் தூரத்தையும் கம்மி பண்ணுறது இந்த ஃப்ளைட் ட்ராவல் மட்டும்தான். ஏன்னா உலகத்தோட ஒரு மூலையில இருந்து இன்னொரு மூலைக்கு சில மணி நேரத்தில் போகலாம் அப்படிங்கிறது இந்த ஃப்ளைட் ட்ராவல்னால மட்டும்தான் சாத்தியமாகுது. ஆயிரக்கணக்கான பயணிகளோட மர்மமான முறையில காணாம போன சில விமானங்கள் பத்தியும் ஆபத்தான விமான பயணத்தை பத்தியும் நாம இப்ப பார்க்கலாம். ஏன்னா சில சந்தர்ப்பங்கள்ல நூற்றுக்கணக்கான பயணிகளோட சில விமானங்கள் அப்படியே காணாம போயிருது. இதுல துரதிர்ஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, காணாம போற அந்த விமானங்களுக்கு என்ன ஆகுது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏர் பிரான்ஸோட AF447 விமானம் ரியோ டி ஜென்ரோல இருந்து பாரிஸ்க்கு மே 31, 2009 அன்னைக்கு கிளம்புது. 228 பேர் இந்த ஃப்ளைட்ல டிராவல் பண்றாங்க. இந்த ஃப்ளைட் கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியில கடுமையான வானிலை மாற்றங்கள்னால இயந்திர கோளாறு ஏற்பட்டு விபத்துக்குள்ளாயிடுது. சரியா 2 வருஷத்துக்கு அப்புறம்தான் இந்த விமானத்தோட உடைந்த பாகங்களே கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இயந்திர கோளாறும் பைலட் செஞ்ச தப்பும் தான் இந்த விபத்துக்கு காரணம்னு சொல்றாங்க. மலேசியா ஏர்லைன்ஸோட விமானம் MH370 Boeing 777 வடிவமைப்போட கோலாலம்பூர்ல இருந்து பெய்ஜிங்குக்கு மார்ச் 8, 2014 அன்னைக்கு கிளம்புது. 227 பயணிகளும் 12 விமான பணியாளர்களும் இந்த ஃப்ளைட்ல டிராவல் பண்றாங்க. ஃப்ளைட் கிளம்புன 39 நிமிஷத்துலயே இந்த விமானம் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டோட தொடர்பை இழக்க ஆரம்பிச்சிருது. இந்த ஃப்ளைட்டு இந்திய பெருங்கடல்ல விழுந்து விபத்துக்குள்ளாகுது. இந்த பல நாடுகள் இந்த விமானத்தை தேடினாலும் இந்த விமானத்தோட சின்ன சின்ன துண்டுகள் மட்டும்தான் மீட்கப்பட்டிருக்கு. இந்த ஃப்ளைட்டுக்கும் அதில் டிராவல் பண்ணவங்களுக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் புரியாத புதிரா மட்டும்தான் இருக்குது. அடுத்து ஃப்ளையிங் டைகர் லைன் ஃப்ளைட் 739. 1962வது வருஷம் 93 அமெரிக்க வீரர்களும் 11 பணியாளர்களும் இந்த ஃப்ளைட்ல டிராவல் பண்றாங்க. இந்த ஃப்ளைட் பசிபிக் பெருங்கடல்ல எந்த தடயமுமே இல்லாம காணாம போகுது. அந்த ஃப்ளைட்டுக்கும் அதுல டிராவல் பண்ணவங்களுக்கும் என்ன ஆச்சுங்கிறது இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அடுத்தது லாக்ஹீட் L 1049. குவாம்ல இருந்து பிலிப்பைன்ஸுக்கு போகும்போது இந்த ஃப்ளைட்டு காணாம போகுது. இந்த ஃப்ளைட்டை கண்டுபிடிக்கிறதுக்கான விரிவான தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் இந்த விமானத்தை பத்தியோ இதுல டிராவல் பண்ணவங்கள பத்தியோ எந்த ஆதாரமுமே கிடைக்கல. இந்த ஃப்ளைட்டுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மையும் யாருக்குமே தெரியாம போயிடுச்சு.
1948 ஜனவரி 30 அன்னைக்கு அமெரிக்கன் ஏர்வேஸ் ஸ்டார் டைகருங்கிற டூ டோர் விமானம் 25 பயணிகளையும் 6 பணியாளர்களையும் சுமந்துக்கிட்டு அசோரஸ்ல இருந்து ஃபெர்முடாவுக்கு பறக்குது. சாதகமற்ற வானிலையில விமானம் ரேடியோ தொடர்பை இழக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த விமானத்துக்கு என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. இந்த ஃப்ளைட் மிஸ் ஆன ஒரு வருஷம் கழிச்சு இன்னொரு பிரிட்டிஷ் தென் அமெரிக்க ஏர்வேஸ் விமானமான ஸ்டார் ஏரியல் ஜனவரி 17 1949 அன்னைக்கு காணாம போகுது. ஆரோ டுடோர் 4 விமானம் ஃபெர்முடால இருந்து ஜமைக்காவோட கிங்ஸ்டனுக்கு 13 பயணிகளையும் 7 பணியாளர்களையும் சுமந்துக்கிட்டு பறக்க ஆரம்பிக்குது. வானிலை சாதகமா இருந்தாலும் இந்த விமானமும் ஃபெர்முடா முக்கோணத்துல மறைஞ்சு போக ஆரம்பிக்குது. இந்த தொடர்ச்சியான விமான விபத்துகளுக்கு அப்புறமா தான் ஃபெர்முடா முக்கோணத்துல இருக்கிற மர்மத்தை பத்தி விவாதிக்கவும் ஆராய்ச்சி பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபெர்முடா முக்கோணத்தோட ஆபத்து உலகத்துக்கே தெரிய வருது. 1947 ஆகஸ்ட் 2 அன்னைக்கு BSAA ஆரோ லேன்காஸ்டியன் ஸ்டார்டஸ்ட் விமானம் பியூனஸ் அயர்ஸ்ல இருந்து சிலியன்ல இருக்கிற சாண்டியாகோவுக்கு கிளம்புது. இந்த ஃப்ளைட்ல 6 பயணிகளும் 5 பணியாளர்களும் இருந்தாங்க. இந்த ஃப்ளைட்டும் திடீர்னு காணாம போயிருச்சு. பல வருஷத்துக்கு அப்புறமா பனிப்பறையில இடிபாடுகளுக்கு இடையில சிக்கியிருந்த இந்த விமானத்தை கண்டுபிடிச்சாங்க. ஆனாலும் இந்த ஆக்சிடென்ட் பத்தின பல கேள்விகளுக்கு இன்னும் விடை கிடைக்கவே இல்லை. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விமான விபத்துகளும் இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.